வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஆர் எஸ் ரயில் நிலையம் பின்புறம் உள்ள செட்டிப்பாளையம் அரசு மதுபான கடையில் அரசு நிர்ணயித்த நேரத்துக்கு முன்பே கள்ளச்சந்தையில் மது விற்பனை அமோகம். புதியதாக பொறுப்பேற்றுள்ள மாநகர காவல் ஆணையர் திருமதி லட்சுமி ஐபிஎஸ் அவர்கள் வந்த பின்போ கள்ள சந்தையில் மது விற்பனை முற்றிலும் தடுக்கப்பட்ட நிலையில் ஒரு சில அரசு மதுபான பார்களில் இது போன்ற விதிமுறைகள் கடைபிடிக்காமல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கண்டுகொள்ளுமா காவல்துறை? இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.